மீன் என்ன பண்ணுது?
ஓடே.
அலப்பற ஸ்டார்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
வசந்தகுமார், அந்த சிலேப்பியை இங்கே எடுத்து காமிங்க. ஓகே ஓகே. எல்லாரும் வருவீங்க, எல்லாரும் ஜட்டியோட. இன்னைக்கு எல்லாருமே வெறும் ஜட்டி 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 வீடியோ போடுறோம்.
கையால புடிச்சிட்டு.
சூரியகுமார், சூரியபிரகாஷ், அபினவ். அபினவ், நீங்கள் இங்கே திரும்பி பாருங்கள், உங்களோட திருமுகத்தை ஒரு முறை காட்டுங்கள். பிரணாவ், நீங்கள் வீடியோவுக்கு நல்லா போஸ் கொடுப்பீங்க. தம்பி ருஜித்து, நீங்கள் பச்சை மீனை அப்படியே திம்பிங்களாம்ல, உண்மையா? தின்னு காமிங்க, ஒரு மீனை தின்னு காமிங்க, நீங்கள் தான் இன்றைக்கி வைரல் ஆகிடுவீங்க.
இந்த மீன் தின்றா.
அப்படியே போயிட்டே இருக்குது. 2 நாளாக தங்கச்சி வீட்டு ஃபங்க்ஷன் வீடியோ வீடு குடி போகிறது அப்படியே செம ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த பயலெல்லாம் ஸ்கூலுக்கு போகணுங்கிற எண்ணமே கிடையாது. அதுவும் குறிப்பாக அந்த பாருங்க, மண்டையில் முடி வச்சுட்டு பீன்னு அழைக்காம பாருங்க, மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. தம்பி அவர் அஜய் காலேஜ் லீவ் போட்டு இல்லாதனால லீவில் இருக்காப்புல. ருஜித்து இவர் சூரிய பிரகாஷ். அங்கே பாருங்க, வந்து தினேஷ் போகிறாப்புல, அவர் வடக்கன்ஸ் மாதிரியே இருப்பாப்புல. வெற்றி குடி போடுங்க, இவர் வடக்கன்ஸ் மாதிரியே இருப்பாப்புல. ஆனால் இங்கே மீன் பிடிக்கிறதுக்கு அவர் இறங்கலை. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரே என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக தண்ணியில் நீந்தி விளாண்டுட்டு இருக்காப்புல சேத்துல. அவர் தான் வந்து என்னோட இன்னொரு தம்பி வசந்தகுமார். அந்த ஓலை இருக்காப்புல பாருங்க ஓரத்தில், அவர் பாலகுமார். அங்கே இருக்கார் பாருங்க எங்கள் அத்தான் முருகன், பாலசுப்ரமணியன். மீன் இருக்கோ இல்லையோ குளத்தை ரெண்டாக்கிட்டு இருக்காங்க.
இந்த குளத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசா இருக்குன்னு.
எங்கே இருக்குது?
இந்த பாருங்க எவ்வளோ பெரிய குளம் இருக்குன்னு.
இந்த ஒரு குட்டை ஒன்று இருக்குது பாருங்க. பக்கத்தில் அழகாக கோயில் ஒன்று இருக்குது, பருத்தி கொள்ளையெல்லாம் இருக்குது, செம சூப்பராக இருக்குது.
இந்த சைடில் ஏதாவது தேருமா? பார்த்தீங்கன்னா நிறைய சிலேப்பி தான் இருக்குது. கெண்டை மீன்லாம் ஒன்றுத்தையும் காணும். ஒரே ஒரு விரா மீன் மட்டும்தான் இருந்துச்சு.
என்ன பண்ணுது?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இது வரைக்கும் இந்த பிடிச்ச மீன் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக ட்ரை பண்ணி பிடிச்சி ஒரு 7-8 கிலோ தான் இருந்தது. அதில் ஆனால் ஒரே ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு விரா மீன் மட்டும் இருந்துச்சு.
ஒரு உயிர் மீன்.